வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அர்ஜென்டினா டு இந்தியா வரும்போது எடுத்த ஒரு ஃபுட்டேஜ் தான். ஃப்ளைட்டில் வரும்பொழுது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா, ஒரு சிட்டி, அந்த ஒயிட் ஒயிட் கலரில் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பனி. அந்த அளவுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு சிட்டி அப்படின்னா ரியோ கலிகோஸை சொல்லலாம். இந்த சிட்டியை நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் பார்த்துருக்கலாம். இவ்வளோ நாள் நம்ம டிவியில் மட்டும் அது படங்களை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த சிட்டியை நேரடியாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது வந்து உண்மையாகவே நம்மளுடைய முன்னாடி இருக்கிற சந்ததியினர் வந்து ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிட்டியில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட்டில் தான் வந்து லேண்ட் ஆக போகிறோம். ஏன் அப்படின்னா நான் இருக்கிற அந்த சிட்டியிலேருந்து அர்ஜென்டினாவோட தலைநகரான ரியோ டி ஜெனீரோவுக்கு வரணும் அப்படின்னா கனெக்டிங் ஃப்ளைட்டில் தான் வரணும். ஸோ அந்த கனெக்டிங் ஃப்ளைட்டில் தான் நான் இப்போ வந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படி வரும் பொழுது இந்த சிட்டியை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அர்ஜென்டினாவில் இருக்கிற எல்லா சிட்டிகளும் ப்ராப்பராக பிளான் பண்ணி எல்லா ஃபெசிலிட்டிஸோடு பண்ணப்பட்டிருக்கும். இங்கே பாருங்கள், ரோடு எந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏர்போர்ட்டை வந்து அப்ரோச் பண்ண போகிறோம். ஸோ லேண்டிங் இங்கே சுற்றி இருக்குது பாருங்கள், எல்லாமே பனித்துளி. ஒவ்வொரு ஏர்போர்ட் ஒவ்வொரு ஃப்ளைட்டோட டேக் ஆஃப் லேண்டிங்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரன்வேவை மட்டும்தான் இவங்களால் க்ளீன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு ஃப்ளைட் ட்ராவலாக எனக்கு இருந்துச்சு. எனக்கு பயமாக வேறு இருந்துச்சு, ஐயோ இதுல எப்படியா நீங்கள் வந்து டேக் ஆஃப் பண்ணுறீங்க, லேண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம், உங்களுக்கு வந்து அந்த தூரமாக பார்த்தீங்களா ஒரு ஃப்ளைட் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்களை ஏற்றிக்கிட்டு இருக்குல்ல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற மக்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டி டு இன்னொரு சிட்டியை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஃப்ளைட் ஃபெசிலிட்டிஸவே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் லேண்ட் வழியாக ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப தூரமாக இருக்குது. அதை தாண்டி எல்லா ஏரியாவிலையும் லேண்டு வந்து கனெக்ட் பண்ணுமா அப்படின்னா அதுலேயும் மிகப்பெரிய ரிஸ்க் இருக்குது. ஏன் அப்படின்னா இடையில பார்த்தீங்க அப்படின்னா கடல்லாம் இவங்க ஊரில் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருந்து சில மக்களை ஏற்றிக்கிட்டு அடுத்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஏர்போர்ட் போச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு என்ன சொல்கிறது, லோ லோ காஸ்ட் கேரியரில் தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். காசு வந்து கொஞ்சம் கம்மி இந்த ஃப்ளைட்டில். ஸோ அதனால தான் இவ்வளோ ஏர்போர்ட்ஸ் வந்து இந்த ஃப்ளைட் வந்து கனெக்ட் பண்ணுது. இந்த ஏர்போர்ட்டோட சைடில் இருக்கிற அந்த பகுதிகளை பாருங்கள், எவ்வளோ பனி வந்து படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். எனக்கு வந்து ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா அந்த ரன்வேவை க்ளீன் பண்ண அந்த பனிகளோட பனிக்கட்டிகளோட இதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது இன்னொரு மிகப்பெரிய ஒரு அட்வென்ச்சரஸ் என்ன அப்படின்னா இது ஏர்லி மார்னிங்காக இருந்துச்சு. அதுவே வந்து ஒரு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து அந்த எப்பயும் நம்ம சொல்லுவாங்கள்ல போர்டிங் ஆவாங்கள்ல ஏரோப்ளைன்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து ஏரோப்ளைனுக்கு. ஸோ அந்த இதுக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். மெதுவாக தான் போகுது ஃப்ளைட்டு, பட் சூப்பராக இருக்குது ஒவ்வொரு காட்சிகளும். இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா அங்கேருந்து ஆட்களை ஏற்றிட்டாங்க. அந்த வியூவை என்னால் வந்து கேப்சர் பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஏறுறது இறங்குறது அதுவும் தாண்டி அங்கே இருக்கிற மக்களை வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா டேக் ஆஃப் ஆக போகிறோம். ஸோ மறுபடியும் வந்து நார்மலான ஒரு ரன்வேக்கு வந்துக்கிட்டு இருக்கோம்.
மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ரன்வேவுமே கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே இங்கே இருக்கிற பைலட்ஸை வந்து நம்ம அப்ரிஷியேஷன் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப சேலஞ்சஸாக வந்து டேக் ஆஃபாக இருக்கலாம், இல்லை லேண்டிங்காக இருக்கலாம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரன்வேக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து டேக் ஆஃப் ஆக போகிறோம். டேக் ஆஃப் ஆகி வந்து நான் எங்கே போனேன் அப்படின்னா ரியோ டி ஜெனீரோ. ஸோ நான் வந்து ஃபஸ்ட் நான் இருக்கிற சிட்டிலேருந்து ரியோ டி ஜெனீரோ போனோம். அதுக்கப்புறம் ரியோ டி ஜெனீரோவிலேருந்து துபாய் வரணும். துபாயிலேருந்து அடுத்து நம்ம ஊரான சென்னை. உண்மையாகவே இவங்க அர்ஜென்டினா வந்து எனக்கு வந்து ஒரு ரொம்ப பிடிச்ச சிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற மக்களாக இருக்கலாம், இங்கே இருக்கிற லா, அதை தாண்டி இங்கே இருக்கிற கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருந்தாலும் இங்கே இருக்கிற அந்த ஒர்க்கிங் கல்ச்சர், ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை தாண்டி இங்கே இருக்கிற பீப்புள் வந்து சாட்டர்டே சண்டே ஆச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக வெக்கேஷன் போயிடுறாங்க. நம்ம ஊரில் மாதிரி எப்பயுமே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி ஓடுறது கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன தான் பணம் சம்பாரித்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தொகையை வந்து செலவு பண்ணுறாங்க. நான்லாம் இப்போ வந்துட்டு ஒரு சம்பளம் வாங்கினேன், ஒரு வாட்டி கூட எனக்குன்னு எதுவும் பண்ணிக்கல. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பா வந்து தோட்டத்துக்காக வாங்கின கடன், விவசாய மகனாக பிறந்து பாருங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தாண்டி என் த என்னோட ரெண்டு தங்கச்சி இருக்காங்க, அவங்களுடைய மேரேஜுக்கு நான் செலவு பண்ண அந்த கடன். ஸோ ஆல்ரெடி நான் வந்து கடன் வாங்கி தான் நிறைய பேரை என்னோடய ரெண்டு தங்கச்சியும் கட்டி கொடுத்தேன். ஸோ அதில் கொஞ்சம் கடன் இருந்துச்சு. இன்னும் கடன் தீர்ந்துருச்சா அப்படின்னா தீருமா அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. இப்போது இந்த ஏர்போர்ட்டை விட்டு நம்ம கடந்து வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.